சிம்மராசி அன்பர்களே, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்துல மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய தன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நண்பர்களுக்கும் நீங்க ஒரு பெரிய உதாரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில விசேஷங்கள்ல கலந்துக்கிறது, உங்க பேச்சு ஆற்றலின் மூலமாக, உங்களுடைய செயல் ஆற்றல் மூலமாக பதவி, புகழ், அந்தஸ்து, புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினத்துல உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினத்துல நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுடைய குழந்தைக்கோ உங்களுடைய சங்கதியினருக்கோ முன்னேற்றம் தரக்கூடிய காரியங்களாக இருக்கு. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பிரயாணம் பண்ணி பரிகார வழிபாடுகள் செய்யறது, சில ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது, சில விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல உங்களுக்கு உண்டு. பெண்களுக்கு புதிய முயற்சிகள் லாபகரமான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஐந்து, நிறம் நீலம். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, உன்னத வழிபாடு.